ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to இப்படித்தான் இந்த சந்தியில நிறைய லண்டா கூலோடத்தையும் செய்யும். நாங்கள் அதை கவனிக்க போறது இல்லை. இப்போ நாங்கள் சொல்ல வரணும்டா, Welcome to எங்களோட JMK vlog.
ஒரு சில நாங்க என்ன சொல்ல போறோம்?
அதில் என்ன பார்க்க போறீங்கடா, கணக்கெடுக்காதீங்க.
இல்ல, அப்பா சாப்பிடும்போது உண்மையா நல்லா தான் இருந்துச்சு. ஆனா சாப்பிட்ட பிறகு வயித்த வலிட்டா அப்படி வயித்த வலி நிக்காம போகுது.
அப்ப ரெண்டாம் கோப்பை அப்ப ரெண்டாம் கோப்பை வாங்கி சாப்பிட்டனே.
இது வந்து வந்து கதைக்கிறதா ஓடுறாங்க பாருங்க, ஓடிட்டான். இவனுக்கு பேர் கிரு. இவன் தான் நாங்கள் சொன்ன கிரு இவன் தான்.
ஆனா என்ன சொன்ன நல்லா இல்லையேண்டு நான் தான் சாப்பாடு போட்டு கொடுத்தேன். நான் ரெண்டு பேரும் போட்டு சாப்பிட்டவன்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்டா,
ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். அது எப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான உரைப்பா
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்றைக்கு
நாங்க செஞ்சுட்டு காட்டுறோம் பாருங்க. அவன் என்னண்டு
என்ன கிழங்கு ரொட்டி தான் செய்ய போறோம். அது வந்து டிஃப்ரெண்டா ஒரு இதில் செய்ய போறோம்.
டிஃப்ரெண்டா உரைச்சி போட்டு உரைப்பா பயிற்சியா செஞ்சு சாப்பிட போறோம்.
வாங்க வந்து எப்படி செய்யறோம்ன்றதை பாருங்க. கூப்பிடு வாங்கண்டு.
வாங்க.
பார்த்தா கறிக்கு மணி உருளைக்கிழங்கு நசிக்கிற அங்கால நாங்கள் பார்த்தா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வெட்டி வச்சுட்டோம். மணி உருளைக்கிழங்கு நசிச்சிட்டான்னா நாங்கள் கறி வைப்போம். என்ன மணி செய்கிறீங்க? உருளைக்கிழங்கு நசிக்கிறீங்களா? கிடந்து நிற்கிறீங்க. மசிஞ்சு முடிஞ்சு இப்போ கறி தான் செய்ய போகிறோம். சரியா? இதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆகலம் குழையில ஒரு துண்டு துண்டு கட்டியாக வச்சிருக்கிறோம். தான் நல்லா இருக்கும். சரியா? வாங்க கறி செய்வோம். இப்போ பார்த்தா கறி தான் செய்ய போகிறோம். கறிக்கு என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகமும் இதை கொஞ்சம் கசக்கி போட்டு போடுவோம். அப்பதான் வாசம் நல்லா இருக்கும். பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடுகு, இதை போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வெட்டி வச்சிருக்கிறோம். அதை எல்லாம் சொல்ல போகிறோம். யார் போட்டு போடுறீங்களா? இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பார்த்தா நாங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு உருளைக்கிழங்கு தான் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்குக்கெல்லாம் கொஞ்சம் தேவையான பொருட்கள் போட போகிறோம். அதை பாருங்க. வந்து மஞ்சள் தூள் போட போகிறோம். மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு. எப்படியில இருக்கு மாஜி. அப்புறம் தேவையான அளவு உப்பு. நாங்கள் கிழங்கு போடும்போது உப்பு தான் போட்டுனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கலராக இருக்கட்டும் பண்ணிட்டு எங்கட கறித்தூள் தான் போட போகிறோம். இப்போ இவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் கறியை நல்லா கிண்டி விட போகிறோம்.
உருளைக்கிழங்கு நாங்கள் முதல்ல நல்லா அவிச்சு எடுத்து வச்சுட்டோம். இந்த கறியை பிரட்டி எடுத்தா சரி. இதுக்கு நாங்கள் இன்னொன்று போடணும், மறந்துட்டோம். நாங்கள் அதையும் போட்டோம்னா பைசிக்கு நாங்கள் மிளகு தூள் போட போகிறோம். எங்களுக்கு மேலே பைசி பிடிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும்.
கூட வந்து
பைசிக்கு மிளகு தூள் போட போகிறோம். இப்போ பார்த்தா கறி ஒரு அளவு வரும்போது நாங்கள் இதில் பீஃப் பொரிச்சு வச்சிருக்கிறோம். அதையும் இதுக்கு சேர்க்க போகிறோம். பீஃபும் கருவேப்பிலையும் பொரிச்சு வச்சிருக்கிறோம். அதையும் இதுக்கு சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வடிவாக கிண்டி விட்டோம்னா சரி. சில பேர் அடுப்பை குறைச்சிடலாம். அடுப்பை நிப்பாட்டிட்டு நல்லா பொரிச்ச பீஃப் அவிஞ்ச கறி தானே. இதை கிண்டிட்டு அங்கே ஒரு நாள் பூரிக்கு மா குழைச்சி கொண்டு, பூரிக்கெல்லாம் ரொட்டிக்கு மா குழைக்கிறா. அதையும் போய் எடுத்தோம்னா சரி. அவ்வளோ தான் எங்கட கறி. வாங்க அங்கால போவோம். இப்போ ஜோக்கா பார்த்தீங்கன்னா நான் தான் மாத்தடுறேன். அப்படியே நிமிந்து பார்த்தா மணியில வாயை பாருங்களேன், ஆடாம ஆடுது. ஏன்னா அதுக்கே அந்த முழு பீஃபும் மணியில வாய்க்க தான் இருக்கு. கிழங்கு உருட்டி வந்து முக்கோணமாக தான் இருக்கணும்னு இல்லை, எங்களுக்கு எப்படி வருகுதோ அவ்வளவுதான் சுட்டு எடுத்தோம்னா சரி. தான் நாங்கள் மாவோடய தட்டிட்டோம் பாருங்க. தட்டிட்டு இப்போ கறி தான் வைக்க போகிறோம். கறியை வந்து முக்கோணமாக தானே வைக்கணும்னு எங்களோட கேமராமேன் சொல்கிறேன்.
எங்களுக்கு முக்கோணமா வேற இல்லை, நாங்கள் வார மாதிரி வைக்கிறோம்.
அவர் சத்தம் போட மாட்டார், ஏன்னா அவர் கொஞ்சம் தொண்டை
அது தொண்டைகளை கட்டி வச்சுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா முக்கோணமாக தான் வேற வெப்பம் பார்த்தாலும் முக்கோணமாக வரைகிறது இல்லை. அதனால நாங்கள் பொட்டியாகவே செய்வோம். சரியா?
இழுக்காத ஆச்சி. அப்படி இல்லை, இதை விட்டுட்டு அங்காளையும் விட்டுட்டு இதை திருப்பி
திருப்பி விட்டு பாரு, இதை ஒரு ஜாயின் பண்ணிட்டு திருப்பி
இதை திருப்பி
இங்கால இப்படி வைப்போம்.
இந்த
இங்கே பார்த்தீங்கன்னா இது
நாங்க டிஃப்ரெண்டா டிசைனா செய்கிறோம். இந்த கேமராமேனுக்கு சிட்டி பூ. இது என்ன செய்யணும்? இப்படி வச்சுட்டு ஸ்லிம்ல விட்டு அதை உள்ள வேகி மா பொங்கி என்ன கீர்த்தி? என்ன கறி ரொட்டி ஒரு சேப்பில் இருக்கு பார்த்தீங்கன்னா. கேமராமேனுக்கு பஞ்சுவாலிட்டி சரியில்லை. அது விளக்கிலே நான் அடுத்த பக்கமும் திருப்பிட்டேன். அவருக்கு கதை மட்டும்தான், பஞ்சுவாலிட்டி சரியில்லை. அதான் என்ன காட்டி பிரிவாசம் வேணாம், உண்மையை தான் சொல்றேன்.
பார்த்தா எங்கட கிழங்கு ரொட்டி சரி. கிழங்கு ரொட்டிக்கு நாங்கள் இப்போ கிழங்கு ரொட்டி டீ அப்படி அது நல்லா இருக்காது. ஆனால் பிளேன்லேயே சட்டப்படி இருக்கும். இப்போ கிழங்கு ரொட்டி தான் சாப்பிட போகிறோம். நாங்கள் செய்ததை நாங்களே சாப்பிடுவோம்.
இப்படி உரைப்பா இருக்குமே நல்லா.
உரைப்பா இருக்கவன் இறைச்சி பொரியலும் சட்டப்படி இருக்கும்.
வா. நீ சாப்பிடு.
அதையும் சாப்பிட்டேன். இதை முடிப்பேன். வெளி பக்கம் வேற நல்லா மொழி இருக்கு. நான் இதை பார்த்தீங்கன்னா இறைச்சியெல்லாம் இருக்கு, அதை தான் சாப்பிட போகிறேன்.
டீ குடிச்சிட்டு சாப்பிடுங்க, எப்படி இருக்கும் பாப்போம்.
மணிக்கு வாய் விடுது போல.
அதான் நீங்க கறியும் சாப்பிட்டா தானே அப்புறம் நாங்க சாப்பிடலாம்.
எங்களோட ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு. என்னன்னு கேட்டா கேமரா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படி வேலை வேணுமெண்டா வாங்க தரேன். ஏன்னா எங்கிட்ட விட ஒரு கேமராமேன் இருக்கிற அப்ப அடிக்கடி அடிக்கடி தான் மாட்டுவேன், சில நேரம் ஓடிடுவேன். அதனால கேமராமேன் இல்லை. கேமராமேன் வேலைக்கு ஆளாக இருந்தீங்கன்னா வாங்குவோம், அவ்வளோதான்.
அதான் இப்ப நான் இருக்கிறேனே.
இப்போ மணிக்கு மேலே வந்திருந்தானா இப்போ நீங்கள் நினைச்சிருக்க மாட்டீங்க, இவ்வளோ கிலோ ரொட்டியும் முடிஞ்சிருக்கும்.
பார்த்தீங்கன்னா இறைச்சி தான் ஃபுல்லாவே இருக்கு. ஒவ்வொரு கடிக்கும் ரெண்டு மூணு துண்டு இறைச்சி வருது.
இது பெருங்காய் பணியாரம். இன்னைக்கு மணி ஒயில் பார்சல் பண்ண போனவன். அப்போ பெரிய காசு விட்டாரு. அப்போ கொடுத்து விட்டா. எதையும் சாப்பிடுவோம்.
அது ஒரு எப்பா இருக்கு. புளிப்பா இருக்கும். வீட்டில் என்ன சொன்னா, எங்களை பக்கம் இறைச்சி இருக்கு சொல்லி எங்களை பக்கம் இறைச்சி இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சட்டப்படி மியூசிக் ஒரு ஆள் இருக்கிறார். அவரை கொண்டு போய் சூப்பர் சிங்கர்லாம் சேர்க்க போகிறோம். என்னது, அவன் டென்ஷன் ஆயினா மட்டும் தான் பாடுவான். அங்கே கொண்டு போய் சேர்த்து பிரயோசனம் இல்லை.
வாங்க, எதுவும் ஆளுங்க.
கத்தி எங்க இருக்கு? ஆஜ கிச்சன்ல இருந்து சொல்லுவோம். குசுனி இருக்குன்னு.
தொண்டை மட்டும் பெரிய தொண்டை சொல்வார, நான் சாப்பிட்டுருவேன்.
மதியமும் செஞ்சு வந்தீங்க, சாப்பிட்டு வயிற்று வலிக்குது.
ஆ ஆ
இது என்ன நடக்க போகுது? நல்லாவே இல்லை.
அப்படியே சாப்பிடுறேன்.
அப்பயும் சாப்பிடு.
வேணாம், சாப்பிடுமா. நீ எந்த அப்படி
அவன் பால் சாப்பிட்டுட்டான்.
சும்மா இருங்களேன், எனக்கு வேணாம்.
அவனுக்கு ஏலாது, ஆனா ஏலாத ஆம்புன்னு அவனே சொல்றான்.
நல்லாவே இல்லை.
அவனுக்கு என்ன பிரச்சனைனாவா கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் ஆக்கள் பாக்குறேன்.
இந்தா அப்படிலாம் சேர்க்காத.
ஏ, எந்த அண்ணாக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் நீ பார்த்து நீ சிம்பு, நீ பிடிச்சி கொடுத்த, நீ நம்பர் வாங்கி கொடுத்த, நீ தேவையில்லாம எந்த அண்ணா பத்தி கேட்காத. நீ சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்கணும்.
என்ன நல்லா இருக்குன்னு சொல்லணும், அவ்வளோதானே.
இல்ல, உண்மையை சொல்லு.
நல்லா இருக்கு, நீங்க வேணா வாங்க, செஞ்சு தரோம், சாப்பிடுங்க.
இறைச்சி நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
இறைச்சி நான் தான் வாங்கி தந்தனால், உருளைக்கிழங்கு நான் தான் வாங்கி தந்தனால்.
உருளைக்கிழங்கு நான் மாவுக்கு அனுப்பினாங்க.
ம்.
வாசி மாவுக்கு இல்லை, இன்னைக்கு அனுப்பினாங்க. போயிட்டு வாங்கிட்டு வராம வந்தவன் திரும்ப பான் சொல்லி விட்டுனாங்க.
ஓ
பான் வாங்கிட்டு வரையில
பானை இரவு சாப்பாடுகளோ
ஓ,
அப்படித்தான் ஞாபகம் மறதிதான் இருக்குது.
சும்மா இருங்கடி, அவனை சாப்பிட விடுங்க.
சரி, நீ சாப்பிட்டு சொல்லு, நீ சாப்பிட்டு சொல்லு, சொல்லு, வா சாப்பிடு. அவனுக்கு சரியான காய்ச்சல், அதான் அவன் சாப்பிட்றான். எல்லாத்தையும் சாப்பிட்டுருவான்.
இதெல்லாம் போடுவீங்களோ?
ஓ,
அவன் போடாம சும்மா உன்னைய போன்ல எடுத்து வச்சு பாக்குறான்.
இங்க வா, உண்மையாவே முகம் நல்ல வடிவா இருக்கு, பரவாயில்ல.
நீ கிரீம் பூசுறது, நைட் கிரீம் பூசுறது தெரியுது.
ஐயோ, பாத்தீங்கன்னா பெரிய நெத்தி, அதை காட்ட மாட்டான்.
பார்த்தீங்கன்னா இறைச்சின்னு சொன்னீங்க, இங்கே ஒன்றுமே இல்லை, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் கிடக்கு.
எந்த கடவுளே, கிரு, பொய் சொல்லாத.
இந்த இதுல இருந்து எனக்கு பார்க்க
உண்மையாக உருளைக்கிழங்கு மட்டும் தான் கிடக்கு இதுக்குள்ள.
சரி, இது கணிப்பாட்டேன்.
தெரியுது இறைச்சி பொரியல்.
இந்த இது கடைசியா சுட்ட ரொட்டி.
இது ரெண்டாவது கிழங்கு ரொட்டிய.
இதுக்கு இறைச்சி இல்லை.
ஏண்டா, அது கடைசியா சுட்ட கிழங்கு ரொட்டி, அதுக்குள்ள இறைச்சி இல்ல. நீ அதை தூக்கி சாப்பிட்டதுக்கு நாங்க என்ன செய்யறது?
எல்லாரும் தேநீர் சுட சுட குடிப்பாங்க. இது ஆறி போய் கிடக்கு.
அது நீ செய்யற புல.
நீ அங்க போய் பொம்பளை பிள்ளை, நீ போய் பொம்பளை பிள்ளையோட பொண்ணு கதை கதை கதைச்சு போட்டு தேத்தனி ஆற விட்டு வந்து குடிச்சா நாங்க என்ன செய்யறது?
நான் எங்கே போனேன், எங்கே போனேன்? அம்மா சத்தியமாக சொல்லுங்க, ஞாபகம் கேட்டேன்.
உனக்கு ஒண்டா ரெண்டா இருக்கு, எல்லாத்துலயும் வச்சிருக்கிற கதைப்ப.
ஆ, ஊரு
அப்ப நேரத்துக்கு வந்து சாப்பிடணும். உன்னை
எத்தனை மணி தெரியுமா இருந்து சாப்பிட கூப்பிட்டுட்டாங்க.
எனக்கு தான் தெரியும்.
என்ன?
ஒன்று கூட போன் இல்லை, நம்பர் இல்லை.
ஏன் போய் சொல்ற?
அப்ப இல்ல இல்ல இல்ல, அப்ப ஏன் தேத்தனி யாரை விட்டு வந்த நீ?
4 மணி சும்மா சாப்பிடுற மணி. நீ கண்ணு வச்சு தான் எனக்கு வருத்தங்கள் வருது சாப்பிட்றது. அன்னைக்கு இந்த குடிச்சதை பார்த்து கண்ணு வச்சிருக்காரு. கூழ் குடிச்சத அது நாலு குடிச்சேன். மதோக்கா மூணு, நான் நாலு.
என்னது?
கூழ் குடிச்சது அன்னைக்கு.
ஐயோ கடவுளே புள்ள.
மதோக்கால புள்ள பெல்ட் அடிச்சு விளையாடுது.
இப்போ பார்த்தீங்கன்னா மதுவக்கா இப்போ முடிவில் தான் வந்துருக்கா. சாப்பிட்றது எங்கள் கட்டில என்னன்னாக்கா மதுவக்கா தங்கச்சியை குளிக்க வார்த்தை நித்திரை ஆக்கினது. அதனால மதுவக்கா வரையில. இப்போ நாங்கள் செய்த கிழங்கு ரொட்டி பார்த்துருப்பீங்க. மது எப்படி இருந்தது கிழங்கு ரொட்டின்னு சொல்லுங்க.
சூப்பரா இருந்தது.
வேற என்ன எப்படி சொல்றீங்க? சூப்பராக இருந்ததுன்னு முடிச்சிட்டீங்க.
நல்லா இருந்தது, உண்மையாவே நல்லா இருந்தது. எந்த தங்க பிள்ளை செஞ்சா நல்லா இல்லாம இருக்குமா? நல்லா தான் இருக்கும். நல்லா இருந்தது. அதை விட பெரிய பனங்காய் பணியாரம் கொடுத்து விட்டவா, அதுவும் சாப்பிட்டோம். அதுவும் நல்லா இருந்தது.
நீங்களே என்ன செய்யுங்க, மறக்காம செய்து சாப்பிட்டு பாருங்க. பின்னாடி டைம்ல சும்மா இருக்கிற டைமுக்கு இப்படி செய்து சாப்பிட்டு பார்த்து சட்டப்படி இருக்கும். நீங்களும் செய்து பாருங்க. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.